Hello friends, Covai Vloger. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கிறோன்னு சொல்லுங்கள். நம்ம எங்கே வந்திருக்கிறோன்னா, அமாவாசையினால் பொள்ளாச்சியில் உள்ள ஆனைமலை மாசாணி அம்மன் திருக்கோவில். இந்த கோயில் அமாவாசை விசேஷன்ட்டு கேள்விப்பட்டோம். அதே மாதிரி நாங்களும் மாதம் மாதம் அமாவாசைக்கு இந்த கோயிலுக்கு வந்து சாமி கும்பிட்டு போவோம். நீங்களும் வாங்க, நல்லபடியாக சாமி கும்பிட்டு போங்க. இந்த கோயிலுக்கு வந்தீங்கன்னாவே நல்ல ஒரு வைப் கிடைக்கும். ரொம்ப பழமையான கோவில். இந்த அம்மன் சக்தி வாய்ந்த அம்மன். வாங்க, இந்த சாமி அம்மன் கும்பிட்டு போங்க. நல்லா உங்களுக்கு ஒரு வாழ்க்கையில் ஒரு நல்ல இது கிடைக்கும். வந்துட்டு போய் சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வந்து சாமி கும்பிட்டு உங்களுக்கும் எப்படி இருந்துச்சுன்னு நீங்களும் லைக் கமெண்ட் பண்ணிங்கன்னா தான் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு எனக்கும் தெரியும். கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல்.